ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வயசு ப்ளஸ் வந்து சிக்ஸ் மந்த்து வந்து பையனுக்கு ஏஜ் ஆச்சுங்க. அதனால் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கரும்பு ஜூஸ் குடிக்கலான்னு தான் ஒரு பிளான் போட்டிருக்கோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்குறதுக்கு அழகாக இருந்ததுங்க. அந்த பீரங்கி மாதிரி வச்சு பக்கத்தில் வந்து ஒரு டிவிலாம் போட்டு நல்லா இருந்தது. இப்போ அந்த ஜூஸ் குடிக்க தான் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டிகிட்டு போயிட்டு அவனை ஜூஸ் குடிக்கிறது தான் அவன் வீடியோவை எடுக்க போகிறேன் நிற்கிறாங்க. அவன் குடித்தானா இல்லை வந்து அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தான் இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோவில் அவனுக்கு காட்ட போகிறேன். பக்கத்தில் வந்து ஏதோ கடை இருக்குதுங்க, அதை பார்த்துட்டு அவன் ஜூஸ் குடிச்சிட்டு வர மாதிரி இருக்கும். இதான் ஃபுல்லாக விளாகாக இருக்கும். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஃபன்னாக தான் இருக்க போகுது. மனசு தைரிய தைரியப்படுத்திட்டு பாருங்கள். ஓகே, பாய். கரும்பு ஜூஸ்னால் யாருக்கு தாங்க பிடிக்காது? எல்லாத்துக்குமே இந்த கரும்பு ஜூஸ் பிடிக்கும். ஏன்னா அந்த கரும்பு ஜூஸில் வந்து அவ்வளவு நன்மைகள் இருக்குதுங்க. ஆமாங்க, அப்படிப்பட்ட ஜூஸ் தான் இன்றைக்கி நம்ம குடிக்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் சுங்கம் என்கிற இடத்துல வந்து நிர்மலா காலேஜுக்கு முன்னாடி இந்த கடை இருக்குதுங்க. இந்த அக்காவோட கடை. இந்த ஜூஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளவு நல்லா இருந்துச்சு. கூட வந்து புதினாவும் நல்லா ஆட் பண்ணியிருந்தாங்க. அதோட அதோட சூப்பராக இருந்துச்சுங்க குடிக்கிறதுக்கு. அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டு அந்த கடைக்கு பக்கத்தில் அப்படியே வந்து சும்மா வந்து ஒரு செல்ஃபி மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டுங்க. அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு நல்லா இருந்ததுங்க இந்த இடம். மனசுக்கு நிம்மதியாகவும் அந்த ஜூஸ் வந்து வெயிலுக்கு குடிக்கும்போது அவ்வளோ இதமாகவும் இருந்தது. இந்த ஜூஸ் வந்து கரும்பு ஜூஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணாலும் உங்கள் கண்ணில் தென்படுது ஒன்று இளநீ, இன்னொன்று வந்து கரும்பு ஜூஸ் தாங்க. ஒன்று கரும்பு ஜூஸ் குடிப்பாங்க. கரும்பு ஜூஸில் வந்து அவ்வளவு அவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. இதில் வந்து குளுக்கோஸு, இதில் அயனு, இதில் எல்லாமே வந்து உடம்புக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்கு தருது. இந்த ஜூஸ் வந்து குடிக்கிறதுனால உங்கள் தலைமுடி நல்லாவும் வளரும். அது இல்லாமல் கண் பார்வை வந்து நல்லா தெரியும் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவ்வளவு நன்மைகள் இதில் இருக்குதுங்க. நீங்களும் கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி கரும்பு ஜூஸ் கடையில் எங்கேயோ இருந்ததுன்னா கண்டிப்பாக குடிச்சிட்டு போங்க. பேக்கரியில் இருக்கிற அந்த குளிர்பானங்கள்லாம் குடிச்சிங்கன்னா அவ்வளோக்கு வந்து உடம்புல உடம்புக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி தராது. ஆனால் நீங்கள் இந்த ஜூஸ் நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் பலத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜூஸ் தரும். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டேங்க. அவன் பாருங்கள், அவனோட ரியாக்ஷன் பாருங்கள். நீங்கள் ஐயங்க வாரு
போதுமா போதுமா.
புரியல. சரி வேண்டாம், துப்புறான், வேண்டாம், துப்புறான், வேண்டாம், போதும் போதும் போதும்.
மெதுவா சாயி.
போதும் போதும்.
போதும்.
இது ஐஸ் இது வேண்டாம், இது ஐஸு.
மீசை வந்துருச்சு. எங்க எங்க மீசை வந்துருச்சு? வெள்ளை மீசை வந்துருச்சு.
ஏ இங்கே அங்கே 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 ஏ
ஹாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
சரி போதும் போதும்.